வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். விளையாட்டுத் துறையின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். இளைஞர்களை தொழில் முனைவோர்களாக உருவாக்கும் வகையில் எண்ணற்ற திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். பிரதமரின் சவுதி அரேபிய பயணம் இரு நாடுகளிடையேயான நல்லுறவு வலுவடைய துணை புரியும் என்று வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது. செல்போன் உற்பத்தியில் நாட்டிலேயே தமிழகம் முன்னணி மாநிலமாக உள்ளது என்று மாநில தொழில்துறை அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். துபாயில் நடைபெற்ற பிரிட்ஜ் சாம்பியன் போட்டியில் இந்தியா மூன்று தங்கம் ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். விளையாட்டுத்துறையின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். இன்று லக்னோவில் மக்களவைத் தொகுதிக்கான விளையாட்டுத் திருவிழாவை தொடங்கி வைத்து அவர் பேசினார். உத்தரப்பிரதேசத்தில் விளையாட்டுத்துறை கட்டமைப்பு வசதிகளை மத்திய மாநில அரசுகள் ஒருங்கிணைந்து மேம்படுத்தி வருவதாக அவர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து முப்பத்து ஆறாம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகளை இந்தியாவில் நடத்துவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மத்திய அரசு மேற்கொண்டு வருவதாக திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். இளைஞர்களை தொழில் முனைவோர்களாக உருவாக்கும் வகையில் எண்ணற்ற திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். இன்று கோவையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய நம்மளுடைய அரசாங்கம் கொடுத்திருக்கிறது. ஐஐடி, ஐஐஎம் மாதிரி Indian Institute of Creative Technology கூட ஒரு பெரிய ஒரு இன்ஸ்டிடியூட் நம்மளுடைய மும்பையில வரப்போ Waves World Audio Visual Entertainment Summit, பெரிய கிரியேட்டிவ் எக்கானமி நம்மளோட இருக்கிறது. ஒரு உலகளவு தேவை இருக்கிறது. அந்த தேவையை நம்மளுடைய இளைஞர்களை வைத்து பூர்த்தி செய்வதற்காக Indian Institute of Creative Technology, skilled man power நம்மளுடைய இந்தியாவில் இருக்கிறது. நம்மளுடைய அந்த மேன் பவரை சரியாக பயன்படுத்த வேண்டும்.
பொதுத்துறையில் சிறப்பாக செயல்பட்டவர்களுக்கான விருதுகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை மறுநாள் புதுதில்லியில் வழங்குகிறார். பதினாறு பிரிவுகளில் இந்த விருதுகள் வழங்கப்பட உள்ளதாக மத்திய அரசின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. பிரதமரின் சவுதி அரேபிய பயணம் இரு நாடுகளிடையேயான நல்லுறவு வலுவடைய துணை புரியும் என்று வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது. புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை செயலர் திரு விக்ரம் மிஸ்ரி, வர்த்தகம் மற்றும் கலாச்சாரத்தில் இரு நாடுகளுக்கும் இடையே நீண்டகால நல்லுறவு இருப்பதாக குறிப்பிட்டார். பிரதமரின் இந்த பயணத்தின் போது அரசியல், பாதுகாப்பு, வர்த்தகம், முதலீடு, எரிசக்தி, தொழில்நுட்பம், சுகாதாரம் போன்ற துறைகளில் பரஸ்பரம் நட்புறவை மேலும் வலுப்படுத்துவது குறித்து ஆலோசனை நடத்தவுள்ளதாகவும் திரு விக்ரம் மிஸ்ரி கூறினார். வன்முறையால் பாதிக்கப்பட்டுள்ள மேற்கு வங்க மாநிலம் முர்ஷிதாபாத்தில் இயல்பு நிலை திரும்புவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அம்மாநில ஆளுநர் திரு ஆனந்த போஸ் தெரிவித்துள்ளார். முர்ஷிதாபாத்திற்கு நேரில் சென்று பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அவர் ஆறுதல் கூறினார். விரைவில் இயல்பு நிலை திரும்புவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அம்மாநில முதலமைச்சரை அறிவுறுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
எதிர்காலத்தில் இதுபோன்ற வன்முறை சம்பவங்கள் ஏற்படாமல் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் மத்திய ஆயுதப்படை காவல் முகாம் நிரந்தரமாக அப்பகுதியில் அமைக்கப்படும் என்று அவர் கூறினார். வன்முறை சம்பவங்களில் தொடர்புடைய மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் வன்முறைகள் மேலும் ஏற்படாமல் தடுக்க உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் திரு ஆனந்தபோஸ் தெரிவித்தார். முப்படைகளைச் சேர்ந்த வீரர்களுக்கு எதிர்கால போர் முறைகள் குறித்த பயிற்சி இம்மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்கி அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. புதுதில்லியில் உள்ள மானக்ஷா மையத்தில் நடைபெறும் இந்த பயிலரங்கில் வளர்ந்து வரும் தொழில்நுட்பத்தை போர் முனைகளில் எவ்வாறு பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற விரிவான பயிற்சி வழங்கப்படவுள்ளது. மேலும் இதில் பல்வேறு புதிய தொழில்நுட்பங்கள், நடைமுறைகள், உத்திகள், போர் முறை தொடர்பான சிந்தனைகள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களில் பயிற்சி அளிக்கப்படவுள்ளது. இந்த பயிலரங்கில் முப்படைகளைச் சேர்ந்த அதிகாரிகள், பாதுகாப்பு அமைச்சகத்தின் பிற துறைகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள், மத்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பைச் சேர்ந்த பணியாளர்கள் உட்பட பலர் பங்கேற்கின்றனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
செல்போன் உற்பத்தியில் நாட்டிலேயே தமிழகம் முன்னணி மாநிலமாக உள்ளது என்று மாநில தொழில்துறை அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார்.
இந்திய அளவிலேயே போனை தயாரிக்கிற நிறுவனங்கள் அதிகப்படியாக நாற்பத்தி ஆறு சதவீதம் போன்கள் எல்லாம் தயாரிக்கிற மாநிலம் நமது தமிழ்நாடு. எனவே அதை சரியாக பயன்படுத்தி உங்கள் வாழ்வாதாரத்தை, உங்கள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். நமது அரசு உங்களுக்கு தேவையான அனைத்து உதவியும் செய்யும். நீங்கள் அடுத்ததாக புதுமை பெண் திட்டம் மூலியமாகவும் நீங்கள் பயன்பெற வேண்டும். கல்லூரிக்கு செல்ல வேண்டும், மிகப்பெரிய படிப்பை படிக்க வேண்டும், வேலை வாய்ப்பு வழங்க வேண்டியதுதான் எங்களது கடமை.
அமெரிக்காவில் உள்ள டெஸ்லா கார் உற்பத்தி நிறுவனத்தின் தலைமை செயலதிகாரியான திரு எலன் மஸ்க் இவ்வாண்டு இறுதியில் இந்தியாவில் பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவித்தார். சமூக வலைதளத்தில் பிரதமர் திரு நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள பதிவிற்கு பதில் அளித்துள்ள அவர் இவ்வாறு கூறினார். தொழில்நுட்பம், புதுமை கண்டுபிடிப்புகள் போன்ற துறைகளில் இணைந்து செயலாற்றுவது குறித்து திரு எலன் மஸ்குடன் தாம் விவாதித்ததாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க துணை அதிபர் திரு ஜேம்ஸ் டேவிட் வான்ஸ் நான்கு நாள் அரசுமுறை பயணமாக நாளை மறுநாள் இந்தியா வருகிறார். இந்த பயணத்தின் போது பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்தித்து இருதரப்பு நல்லுறவுகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து பேச்சு நடத்தவுள்ளார். ராஜஸ்தானில் நடைபெறும் இந்திய அமெரிக்க வர்த்தக உச்சி மாநாட்டில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றுகிறார். அமெரிக்க துணை அதிபரை வரவேற்பதற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். அமெரிக்கா ஈரான் இடையேயான அணுசக்தி தொடர்பான பேச்சுவார்த்தை இன்று ரோமில் நடைபெறவுள்ளது. ஈரான் அணுசக்தி திட்டங்கள் தொடர்பாக அமெரிக்காவிற்கு உள்ள கருத்து வேறுபாடுகளை களையும் வகையில் இந்த பேச்சுக்கள் நடைபெறவுள்ளதாக ஏஜென்சி செய்திகள் தெரிவிக்கின்றன. ஈரான் வெளியுறவு அமைச்சரும் அமெரிக்க அதிபர் டிரம்பின் மத்திய கிழக்கு தூதரும் இந்த பேச்சுக்களில் பங்கேற்கின்றனர். மஸ்கட்டில் நடைபெற்ற முதல் கட்ட பேச்சுக்களில் ஏற்பட்ட முன்னேற்றத்தை அடுத்து இந்த இரண்டாவது கட்ட பேச்சுக்கள் நடைபெறவுள்ளன. பாகிஸ்தானில் இன்று நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவில் ஐந்து புள்ளி ஒன்பதாக பதிவானது. ஆப்கானிஸ்தான் தஜிகிஸ்தான் எல்லையை ஒட்டி இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக பாகிஸ்தான் அரசு கூறியுள்ளது. இஸ்லாமாபாத், லாகூர், பெஷாவர், ராவல்பிண்டி உள்ளிட்ட பகுதிகளில் நில அதிர்வு உணரப்பட்டதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஹிமாச்சல பிரதேசத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இடியுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நேற்றிரவு சம்பா, கினாவர், குல்லு மாவட்டங்களில் சூறைக்காற்றுடன் கூடிய கனமழை பெய்ததாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். துபாயில் நடைபெற்ற பிரிட்ஜ் சாம்பியன் போட்டியில் இந்தியா மூன்று தங்கம் ஒரு வெள்ளிப்பதக்கம் வென்றது. ஆடவர், மகளிர் மற்றும் சீனியர் குழு பிரிவுகளில் இந்தியா தங்கப்பதக்கம் வென்றது. கலப்பு குழு பிரிவில் இந்தியாவுக்கு வெள்ளிப்பதக்கம் கிடைத்தது. உலக ஸ்குவாஷ் தகுதிச்சுற்றுப் போட்டியில் இந்தியாவின் வீர் சோட்ரானி மற்றும் அனாஹத் சிங் இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளனர். மலேசியாவின் கோலாலம்பூரில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் வீர் சோட்ரானி மூன்று ஒன்று என்ற செட் கணக்கில் ஹாங்காங்கின் சீ ஹிம் ஓங்கை வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவில் அனாஹத் சிங் மூன்று பூஜ்ஜியம் என்ற செட் கணக்கில் ஹாங்காங்கின் ஹெலன் டாங்கை வென்றார். பிரான்சில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரியா பாட்டியா புருண்டியின் சதா நஹிமானா இணை இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற மகளிர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஏழு ஆறு, ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் இங்கிலாந்தின் ஃப்ரேயா கிறிஸ்டி, ஆஸ்திரேலியாவின் பெட்ரா ஹூலே இணையை வென்றது. மலேசியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கிரிஷ் தியாகி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் தில்லி அணிக்கு எதிரான ஆட்டத்தில் இருநூற்று நான்கு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஆடிவரும் குஜராத் அணி சற்று முன்வரை பதினாறு புள்ளி இரண்டு ஓவரில் இரண்டு விக்கெட் இழப்புக்கு நூற்று எழுபத்து நான்கு ரன் எடுத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். விளையாட்டுத்துறையின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். இளைஞர்களை தொழில் முனைவோர்களாக உருவாக்கும் வகையில் எண்ணற்ற திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார்.
பிரதமரின் சவுதி அரேபிய பயணம் இரு நாடுகளிடையேயான நல்லுறவு வலுவடைய துணை புரியும் என்று வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது. செல்போன் உற்பத்தியில் நாட்டிலேயே தமிழகம் முன்னணி மாநிலமாக உள்ளது என்று மாநில தொழில்துறை அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். துபாயில் நடைபெற்ற பிரிட்ஜ் சாம்பியன் போட்டியில் இந்தியா மூன்று தங்கம் ஒரு வெள்ளிப்பதக்கம் வென்றது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.